Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலையானது பிஜி டிஆர்பி, கல்லூரி டிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இணைய வழி பயிற்சி வகுப்பு நம்ம நடத்திட்டு இருக்கோங்க. நேரடி இணைய வழி பயிற்சி வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து நம்ம ரெக்கார்டட் வீடியோஸும் கொடுக்கலான்னு இருக்கோம். அதாவது பதிவு செய்யப்பட்ட காணொலியும் அதற்கு உண்டான தேர்வுகளும் எல்லாமே அலகு வாரியாக அதற்கு உண்டான பாடங்கள், அதுக்கு உண்டான தேர்வுகளும் நம்ம கொடுக்கலான்னு இருக்கோம். மிக குறைந்த கட்டணத்தில் ஜூன் ஒன்றாம் தேதியில இருந்துங்க. இப்பொழுது லைவாகவும் நம்ம கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, கல்லூரி டிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான பாடத்திட்டத்தில் அலகு ஒன்பதில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலேருந்து ஒரு சின்ன தலைப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழக வரலாறும் மக்கள், அதாவது தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும், டாக்டர் கே கே பிள்ளை அவர்களுடைய நூலில் இருந்து சோழர் காலத்தில் தமிழரின் சமுதாயம் என்ற தலைப்பின் கீழே சில செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த காணொளி உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளது ஒரு காணொலியாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுமையாக பாருங்கள். சோழர் காலத்தின் காலத்தில் தமிழர் சமுதாயம் அப்படிங்கிறதுல நூற்றாண்டு கிபி பத்தாம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரையிலான அந்த காலகட்டத்தில் சோழர் ஆட்சியில் தமிழருடைய சமுதாயம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மிக விரிவாக ஆசிரியர் இந்த பகுதியில் கொடுத்துருக்கிறாருங்க. அதாவதுங்க, சங்க காலத்தில் சங்க காலத்தில் மூவேந்தர் ஆட்சி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சங்க காலத்து மன்னர் மாதிரியே இந்த சோழ பேரரசர்களை மக்கள் எப்படி கருதுனாங்கன்னா திருமாலினுடைய அவதாரங்களாக கருதுனாங்க. திருமாலினுடைய அவதாரங்களாகவே சோழ பேரரசு அந்த மக்க மன்னர்களை கருதுனாங்க மக்கள். இவங்க நாட்டினுடைய முழு பொறுப்புமே மன்னர் கையில் தாங்க இருந்தது. நாட்டோட முழு பொறுப்பு மன்னர் கையில் தான் இருந்தது. நாட்டினுடைய எல்லைகளின் வளர்ச்சிக்கு ஏற்ப அவங்களுடைய பெருமையும் விரிவடைஞ்சுக்கிட்டே போணுச்சுங்க. சோழ மன்னர்கள் தங்களை தாங்களே சக்கரவர்த்திகள் அப்படின்னு அழைத்து கொண்டார்கள். தங்களை தாங்களே சக்கரவர்த்திகள் அப்படிங்கிற அந்த பெயர் மெய்கீர்த்திகளில் இருக்குது. இதன் மூலம் அவங்கள தங்களை பெருமைப்படுத்திக்கிட்டாங்க. மன்னருடைய இல்வாழ்க்கை அப்படிங்கும் பொழுது சொல்லவா வேணும், ரொம்ப எப்படி இருந்ததுன்னா செழிப்பாக இருந்தது. பெரிய அரண்மனைகளில் வ வசித்தாங்க அவங்க. இவங்களுக்கும் இந்த மன்னருக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் பணி செய்வதற்கு நிறைய ஊழியர்கள் நிறைய ஊழியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டிருந்தாங்கங்க. அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த அரசர்களுக்கு மெய்காப்பாளர்கள், நிறைய மெய்காப்பாளர்கள் அரசர்களுக்கு தொண்டு செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. பெண்களும் நிறைய தொழிலில் அமர்த்தப்பட்டிருந்தாங்கங்க. இப்போ அரண்மனையில் நீராட்டு அறை, மடைப்பள்ளி, மடைப்பள்ளின்னா சமையற்கூடம்னு சொல்கிறீங்களா, அந்த மாதிரி மடைப்பள்ளிகளில் இருந்தாங்க, நீராட்டு அறைகளில் இருந்தாங்க. இந்த இடங்களெல்லாம் பெரும்பாலும் பெண்கள் தான் பணிபுரியறது வழக்கமாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் அரண்மனை பணிப்பெண்களுக்கு அந்த காலத்தில் என்ன பெயர்னா பொதுவாக பெண்டாட்டிகள் அப்படிங்கிற பெயர் வழங்கி வந்ததுங்க. இன்றைக்கி பெண்டாட்டி அப்படிங்கிறது மனைவிங்கிற இதில் சொல்கிறோம். அப்போ வந்து அரண்மனை பணிப்பெண்களுக்கு அந்த காலத்தில் பெண்டாட்டிகள் அப்படிங்கிற பெயர் வழக்கத்தில் இருந்ததுங்க. நம்ம முதலாம் ராஜேந்திரனுடைய சமையற்காரி சமையல் வேலை செய்கிற அந்த அம்மாவுக்கு திரு அமுதிடும் திருவமுதிடும் பெண்டாட்டி அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கிறதுங்க. அது மட்டும் இல்லை, அகமுடையாள் அப்படிங்கிற சொல்லும் மணவாட்டி என்ற சொல்லும் மனைவியை குறிக்கக்கூடிய சொற்களாக இருந்திருக்கு. ஸோ பெண்டாட்டி அப்படிங்கிறது அரண்மனை பணிப்பெண்களுக்கு பொதுவாக சொல்லக்கூடிய பெயராக இருந்திருக்குது. அடுத்தது இந்த திரு நம்ம அகமுடையாள் அப்படிங்கிற பெயரும் மணவாட்டி அப்படிங்கிற இந்த சொல்லும் பார்த்தீங்கன்னா மனைவியை குறித்து நிற்கக்கூடிய சொற்களாக இருந்திருக்குங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பெண்டாட்டிங்கிற சொல் வந்து மனைவிங்கிற பொருளில் வழங்கி வருதுங்க. அடுத்ததாக அந்த அரண்மனை பணியாளர்களுக்கு இப்போ வேலை செய்கிறாங்க இல்லையா ராஜாவோட அரண்மனையில், அவங்களுக்குன்னு தனி விடுதிகள், விடுதிகள் மட்டும் இல்லைங்க, அவங்களுக்குன்னு தனி விடுதிகளும் இருந்திருக்கு, தெருக்களும் அமைந்திருந்திருக்குதுங்க அரண்மனை பணியாளர்களுக்குன்னு. இப்போல்லாம் எப்படி நம்ம குவார்ட்டர்ஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்களுக்கு இருந்திருக்கு. அந்த விடுதிகள் என்னன்னு சொல்கிறோன்னா வேளம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேளம் அப்படிங்கிற அந்த பெயர் இருந்திருக்கு. அதுலேயும் சில பார்த்தீங்கன்னா அபிமான பூஷண தெரிந்த வேளம், உய்யக்கொண்டான் தெரிந்த திருமஞ்ச நாட்டார் வேளம், மஞ்சநாட்டார் வேளம், அடுத்து ராசராச தெரிந்த பாண்டி திரு மஞ்சனத்தார் வேளம், இப்படிலாம் பெயர் இருந்திருக்குதுங்க. அடுத்தது ஒரு குறிப்பிட்ட பணியில இந்த பணி இப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒதுக்குறோம் இல்லையா, அப்படி குறிப்பிட்ட ஒரு பணியில் ஈடுபட்டிருந்த அந்த தொழிலாளர்களுக்குனே ஒரு ஸ்பெஷலாக தனி வேளம் ஒன்று ஒதுக்கப்பட்டிருந்ததுங்க. இது குறிப்பாக சொன்னால் இப்போ தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் இந்த மாதிரி இந்த வேளங்கள் எல்லாம் நகரத்தினுடைய அந்த எல்லை இருக்கு இல்லைங்களா, அந்த எல்லைக்கு அப்பால அப்பால அமைக்கப்பட்டிருந்தது, எல்லைக்கு அடுத்து தாண்டி. அடுத்து கங்கை கொண்ட இது வந்து புறம்பாடின்னு சொல்கிறோம். கங்கை கொண்ட சோழபுரத்துலேயும் இந்த மாதிரி வேளங்கள் இருந்திருக்குதுங்க. அடுத்தது இந்த போரில் சிறைப்பிடிச்சிட்டு வர்றாங்க இல்லையா, ஒரு மன்னன் இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுத்து தோற்று போனவங்களை சிறைப்பிடிச்சிட்டு வரும்பொழுது அந்த சிறைப்பிடிக்கப்பட்ட ஆண்களும் பெண்களும் தான் பெரும்பாலும் இந்த வேளத்தில் அமர்த்தப்பட்டாங்க. சரிங்களா, இந்த வேளத்தில் அவங்க தான் அமர்த்தப்பட்டாங்க. இது ஒரு விஷயம். அடுத்தது வேளத்தை சேர்ந்தவர்களின் தொழில் இழிவானதாக கருதப்படவில்லை. அப்படி ஒன்றும் இல்லை, அவங்களும் ஓரளவுக்கு இதாக தான் இருந்திருக்காங்க. அடுத்து நம்ம சோழ மன்னர்கள்னு சொல்லும் பொழுது நமக்கு சைவ சமயம் சமயம் அப்படிங்கும் பொழுது, ஏன்னா இந்த சைவ சமயத்தை வளர்த்ததுல இவங்களுடைய பங்கு உண்டு. அப்போ சோழ மன்னர்கள் சைவ சமயத்தை சார்ந்தவர்கள் நமக்கு தெரிந்தது. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, குரு ஒருவர்கிட்ட, இந்த மன்னனானவன் சைவ குருமார் ஒருத்தர்கிட்ட தீட்சை பெற வேண்டும். இது வந்து இவங்க சைவ சமய கோட்பாட்டுல ஒரு முக்கியமான கோட்பாடா இருந்திருக்குது. அதனால அரசவையில பார்த்தீங்கன்னா சோழ மன்னனுடைய அரசவையில குருக்கள் அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சிறப்பிடம் பெற்று அமர்ந்திருக்கிறது ஒரு வழக்கமா இருந்தது. ஸோ அரச குரு இருந்திருக்கிறாருங்க. முதலாம் ராஜராஜனுடைய கல்வெட்டுகளிலும் முதலாம் ராஜேந்திரனுடைய கல்வெட்டுகளிலும் இந்த குருமார்களுடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளதுங்க. பேர் ஈசான பண்டிதர், சர்வ சிவ பண்டிதர், பவன பிடாரன், இவங்களாம் அந்த குருமார்களுடைய பெயர்கள்ங்க. இவங்க காலகட்டத்தில் இருந்திருக்காங்க. நம்ம கல்வெட்டு மூலமா தெரிந்து கொள்ளலாங்க. முதலாம் குலோத்துங்கன் தன்னுடைய குல குருவை கலந்துக்கிட்டு தான் ஒரு செயல் செய்வான்னு சொல்றாங்க. குலகுருவை கலந்து கொண்டு அவருடைய உடன்பாடு, அவருடைய சம்மதத்தின் மேல நூற்றெட்டு சதுர்வேதி பட்டர்களுக்கு பிரம்மதேயம் ஒன்றை தானமாக கொடுத்திருக்காங்கிற செய்தி தெரியுதுங்க. யாரு அப்படின்னா நம்ம முதலாம் குலோத்துங்கன். அவங்களுடைய குருமாரெல்லாம் கலந்துக்கிட்டு பேசிட்டு அவங்களுடைய சம்மதத்தின் பேர்ல பிரம்மதேயம்னா நிலத்தை தானமாக கொடுக்கறது, தானமாக கொடுக்கறது, அந்த மாதிரி கொடுத்துருக்கான்னு சொல்றாங்க. ஸோ ச சமய சார்பான நிறுவனங்களின் நிர்வாகத்தை மூன்றாம் குலோத்துங்கன் யாருக்கிட்ட ஒப்படைச்சிருந்தான் அப்படின்னா அவருடைய சுவாமி தேவ குருவசம் தான் ஒப்படைச்சிருந்தான். இதெல்லாம் யாரு பார்த்துக்குவாருன்னா அந்த சமய குருமாறு தான் பார்த்துக்கிட்டார். இது ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது சோழ வேந்தர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கட்டுனாங்க இல்லையா கோவில்கள், அந்த கோவில்களுக்கு பெரும்பாலும் அவங்க பெயரையோ அல்லது அவங்களுக்கு வழங்கப்பட்ட விருது பெயர்கள்ல ஏதாவது ஒன்றை தான் அந்த கோவிலுக்கு பெயராக வச்சிருந்திருக்காங்க. உதாரணமா இப்ப ராஜராஜன் கட்டின கோவிலுக்கு ராஜராஜேசுவரம் அப்படிங்கிற பேரு. கங்கை கொண்ட சோழன் கட்டின அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசேந்திரன், கங்கை கொண்ட சோழ மன்னனான ராசேந்திரன் எழுப்பிய கோவிலுக்கு என்ன சொல்றாங்கன்னா கங்கை கொண்ட சோழீச்சுரம், இந்த மாதிரி பெயர்கள். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா சோழ மன்னர்கள் அவர்கள் கட்டிய அந்த கோவில்களுக்கு பெரும்பாலும் அவங்களுடைய பெயரையோ அல்லது அவங்க நிறைய விருதுகள் கொடுக்குறாங்க இல்லையா, விருதுகளை வந்து ரொம்ப விரும்புனாங்க அவங்க. அப்ப அந்த விருது பெயர்களில் ஏதாவது ஒன்றையோ தான் அந்த கோவிலுக்கு சூட்டி இருக்கிறாங்கங்கிறது தெரியுதுங்க. இது வழ சான்றாகவும் இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மன்னவருக்கு மன்னனுக்கு அரசனுக்கு நினைவு சின்னங்களாகவும் கோவில்கள் எழுதி கட்டியிருக்காங்க. நினைவு சின்னங்களாகவும் சில கோயில்கள் எழுப்பப்பட்டன. இதை பார்த்தோம் அப்படின்னா முதலாம் பராந்தகன் முதலாம் பராந்தகன் தொண்டை மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஆதித்த ஏசுரம் ஆதித்யேச்சுரம் அப்படிங்கிற கோயிலை தன்னோட தந்தையின் பள்ளிப்படையாக எழுப்பினான்ங்கிறது தெரியுது. அடுத்தது முதலாம் ராசராசன் ஆற்றூரில் துஞ்சிய அரிஞ்சயனுக்கு அவனுக்கு மேல்பாடிங்கிற இடத்துல அரிஞ்சகை ஈசுரம் அப்படிங்கிற கோயிலை எழுப்பியிருக்கான். ஸோ மன்னர்கள் அவங்க கட்டின கோவிலுக்கு பெரும்பாலும் அவங்களுடைய பெயரையோ விருது பெயர்களோ ஒன்றையோ சூட்டி இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய நினைவிடங்களுக்கும் அவங்கள அவங்களோட நினைவாக அவங்களுடைய நினைவாகவும் நினைவு சின்னங்களாகவும் சில கோயில்கள் எழுப்பியிருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சோழவேந்தரின் சிலைகள், அவங்க மன்னருடைய சிலைகளையும் கோயிலில் வச்சு வச்சிருக்காங்க. இப்பொழுது நம்ம அந்த கோயில்கள்லாம் பார்க்கலாம். அப்போ நாயக்கர்கள் அவங்க அந்த அவங்களுடைய கோயில்களை பார்த்தோம்னா அந்த நாயக்க மன்னர்களுடைய உருவச் சிலைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி சோழவேந்தரனுடைய சிலைகளும் சில கோயில்களில் வைக்கப்பட்டிருக்குது. வைக்கப்பட்டதோடு மட்டும் இல்லைங்க, அதுக்கு முறையான வழிபாடுகளும் நடைபெற்று வந்திருக்குங்க. அது இரண்டாம் சுந்தர சோழன் பராந்தகனின் மகளான குந்தவை பிராட்டியார் தன் தாய்க்கும் தந்தைக்கும் சிலைகள் வைத்து வழிபாடு நிறுவினாள். இது ஒரு விஷயம். அடுத்தது படைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சோழ ராஜ்யத்துல இந்த எல்லா படைகளுக்கும் யார் தலைவன்னா மன்னன் தான், ராஜா தான் தலைவன். நீங்கள் தரைப்படை, கப்பற்படை, யானைப்படை, குதிரைப்படை எல்லாருக்கும் ஹெட் யார் அப்படின்னா ராஜா தான். அதில் சோழங்க கிட்ட பார்த்தீங்கன்னா வலிமை மிக்க படைகள் இருந்தன. தரைப்படை, கப்பற்படை, யானைப்படைகள், குதிரைப்படைகள் எல்லாமே சோழ மன்னனுடைய அணிவகுப்பில் சிறப்பான ஒரு இடம் வகித்தனன்னு சொல்லலாங்க. அது முக்கியமாக காலாட்படையில் சிறப்பிடம் பெற்றது பார்த்தீங்கன்னா கைக்கோள பெரும்படை. இது வந்து காலாட்படையில சிறப்பிடம் பெற்றது கைக்கோள பெரும்படை. இது என்னங்க கைக்கோள பெரும்படை அப்படின்னா, கைக்கோளர் என்ற பெயர் வெற்றியை கை கொள்ளும் சிறந்த வீரர் அப்படிங்கிற பொருளில் வழங்கி வந்ததுங்க. அதை வச்சுதான் கைக்கோள பெரும்படை. நம்ம கைக்கோளர் அப்படின்னோடனே ஒரு இனம் இருக்காங்களே, இப்போ நம்ம முதலியார் இருக்காங்க இல்லைங்களா, நெசவாளர்கள், அவங்களுக்கு வந்து கைக்கோளர் அப்படிங்கிற பெயர் உண்டு. உங்க நீங்கள் உங்களுக்குலாம் தெரியுங்க. அதுதான் அது மாதிரி நம்ம இதில் நினச்சிடக்கூடாது. இங்கே வரக்கூடிய கைக்கோளர் அப்படிங்கிறது வெற்றியை கை கொள்ளும் சிறந்த வீரர் அப்படிங்கிற பொருளை வழங்கி வந்ததுங்க. அது மட்டும் இல்லை, இது ஒரு குறிப்பிட்ட குலத்தை குறிப்பிடுவதாகவும் கல்வெட்டுகளில் அறிகிறோங்கிற இப்போ நமக்கு தெரியும் உங்களுக்கெல்லாம். அந்த நெசவாளர்களுக்கு, ஏன்னா அவங்க கையில் அந்த கோல் வைத்து அந்த நெசவு நெய்கிறாங்க இல்லைங்களா, அதனால அவங்களுக்கு அந்த பெயர் காரண பெயராக வந்திருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கைக்கோளப்படை அல்லாமல் வில்லிகளையும் வாள் வீரர்களையும் கொண்ட படைகள் இதுவும் இருந்திருக்கு. இந்த படைகளும் நிறுவப்பட்டிருந்திருக்குதுங்க வாள் வீரர்களை வச்சு. அடுத்தது இந்த சோழர்களுடைய ஆட்சியில் வலங்கை இடங்கை அப்படிங்கிற பாகுபாடுகளை தமிழக வரலாற்றில் முதன் முதலாக இவங்களுடைய ஆட்சியில தான் நம்ம பார்க்குறோம். வலங்கை பிரிவினர், இடங்கை பிரிவினர், இதை பற்றி இன்னொரு விரிவாக இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம கே கே பிள்ளை அவர்களுடைய புத்தகத்தில் கொடுத்துருக்காங்கங்க. அதில் வலங்கை வேலைக்காரர் படை அப்படிங்கிற ஒரு அணி சிறப்பாக இருந்திருக்குது. இடங்கை படை அப்படிங்கிற ஒரு பிரிவி பிரிவு வந்து இலங்கையில் வகுக்கப்பட்டிருந்ததாக நம்ம ஒரு கல்வெட்டு நமக்கு சொல்லுதுங்க. இந்த இடங்கை படை அப்படிங்கிற ஒரு பிரிவு இலங்கையில் இருந்ததா புலனறுவையில் காணப்படக்கூடிய விஜயபாகு மன்னனுடைய கல்வெட்டு இதை நமக்கு சொல்லுது. சரிங்களா? புலனறுவையில் காணப்படக்கூடிய விஜயபாகுங்கிற மன்னனுடைய கல்வெட்டு கிபி ஆயிரத்தில் ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு டு அதில் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி நூற்றி இருபது இந்த காலகட்டம் சொல்கிறாங்க. அதில் நமக்கு காட்டுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வேலைக்காரர்கள். இன்றைக்கி நம்ம வேலைக்காரர்கள் இந்த வேலை போடுறாங்க பாருங்கள், இந்த இலக்கரம். அப்போ வேலைக்காரர்கள் என்பவர்கள் அரசனுக்கு பக்கத்திலேயே அணுக்க தொண்டர்னு நம்ம சொல்லுவோங்க இல்லைங்களா, பர்சனல் செக்ரட்டரி மாதிரி அரசனுக்கு அணுக்கத்திலேயே நின்று அவனுக்கு தொண்டு செய்தவர்களை குறிப்பிடுதுங்க இந்த வார்த்தை. அடுத்தது மன்னனுக்கு பார்த்தீங்கன்னா மன்னனுக்கு என்னென்னலாம் இன்ப துன்பங்களோ அவனுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள், ஊறுகள், இது எல்லாத்தையும் வேலைக்காரர்கள் தான் ஏற்றுக்கொள்கிறார்கள். இன்பத்தை விட்டுருங்க, இன்னல்கள், இன்னல்களையும் ஊறுகளையும், ஊறுனா இடை துன்பம், இது எல்லாமே வேலைக்காரர்கள் தாமே ஏற்றுக்கொள்வார்களாம். மன்னருக்கு உண்டது தனக்கு அப்படின்னு. அதனால மன்னனுக்கு எந்த ஒரு ஊறுபாடும் ஏற்படாத மாதிரி இவங்க காத்துட்டு இருந்திருக்காங்க. இது பாருங்க, தமக்கு எந்த விதமான ஊறுபாடும் ஏற்படாதவாறு காக்கின்ற கடவுள் முருகன் என்னும் பொருள்பட தம் திருப்புகழ் பாடல் ஒன்றில் அருணகிரிநாத சுவாமிகள் வேளைக்கார பெருமாளேன்னு பாடுறார். அவருடைய திருப்புகழ்ல வேளைக்கார பெருமாளேன்னு முருகக் கடவுளை பாடுறதுனால இந்த வேலைக்காரர்கள் அப்படிங்கிற சொல்லு மன்னனை வந்து அவனுக்கு எந்த ஒரு இன்னலும் ஊறுகளும் இல்லாதவாறு தா தானே காப்பாற்றுறாங்க, தான் மேலே ஏற்றுக்கிறாங்க. இதுக்கு ஒரு சான்றாதாரணமும் நம்ம அருணகிரிநாத சுவாமிகளுடைய திருப்புகழ்ல இருந்து நம்ம பார்க்குறோங்க. அடுத்தது முதலாம் ராசராசன், முதலாம் ராஜேந்திரன் இவங்களுடைய காலத்தில் மூன்று கை மகாசேனை, எப்படிங்க மூன்று கை மகாசேனைங்கிற ஒரு படை திரட்டப்பட்டிருந்ததா ஒரு செய்தி தெரியுதுங்க. இந்த படை வைணவ ஈடுபாடு உடையதாக இருந்திருக்குதுங்க. மூன்று கை மகாசேனைங்கிற படை வைணவ ஈடுபாடு உடையதா இருந்திருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தி. இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, கன்னர தேவனை அது தோற்றோட செய்ததாம். இந்த படை, இந்த மூன்று கை மகாசேனைங்கிற இந்த படை கன்னர தேவனை தோற்று ஓடச் செய்து வெற்றி பெற்றது. அது மட்டும் இல்லைங்க, கடல் கடந்து ஈழ நாட்டு நம்ம இலங்கையில் அங்கே இருக்கிற மா தோட்டத்தை அழித்து பல வீரச் செயல்கள் புரிந்து சோழனுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தது எது? இந்த மூன்று கை மகாசேனை அப்படிங்கிற படை. அதனுடைய சிறப்பை இங்கே சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு வைணவ ஈடுபாட்டுடைய படையாக இருந்திருக்கு. கன்னர தேவனை தோற்கடிச்சது, கடல் கடந்து போய் ஈழத்தில் மாத்தோட்டத்தை அழித்து பல வீர செயல்களை புரிந்தது அப்படிங்கிறதும் நமக்கு வரலாறு மூலமாக தெரிய வருதுங்க. அடுத்தது பாருங்க, சோழ நாடு முழுவதிலுமே அது ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, நல்ல படைபலம். அதனால ஆங்காங்கே ஆர்மி எப்பொழுதும் அந்த படைகள் எப்பொழுதும் தயார் நிலையில நிறுத்தப்பட்டிருந்ததுங்களாம். எப்போ வேணால் எதிரி வரலாம் தாக்குறதுக்குன்னு தயார் நிலையில இந்த படைகள் ஆங்காங்கு சோழ நாடு முழுக்க, ஏதோ எல்லையில மட்டும் இல்லை, சோழ நாடு முழுக்க ஆங்காங்கு இந்த படைகளை நிறுத்தி வச்சிருந்திருக்காங்க. இந்த படைகள் தங்கி இருந்த அந்த தண்டுகளுக்கு க அது என்னன்னா கடகங்கள் அப்படின்னு பெயர். அந்த இடத்துக்கு கடகங்கள் அப்படின்னு சொல்றோம். எந்தெந்த ஊர்ல இந்த படை தங்கி இருந்ததோ, சரி எங்கெங்கெல்லாம் இந்த படை இருந்ததோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய கோயில்களுடைய பாதுகாப்பும் கோபுரங்களுடைய பாதுகாப்பும் இந்த படை வசம்தான். இப்போ இந்த படை ஒரு ஊரில் போய் தங்குதுன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய கோயில் பாதுகாப்பு, கோபுரத்தை பாதுகாக்கக்கூடிய பணியெல்லாம் இந்த படைகள் கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க. இவங்க கையில தான் அதனுடைய பொறுப்பு, சரிங்களா? அப்புறம் படைகள் திரட்டப்பட்ட விதம் பார்த்தோன்னா, அந்த விதம் எப்படி இந்த படைகளை திரட்டினாங்க, இவ்வளவு படைகள் இருக்கே, காலாட்படை குதிரைப்படை எப்படி திரட்டினாங்க, சரி இந்த படைக்கு எப்படி ட்ரைனிங் கொடுத்தாங்க, பயிற்சி எப்படி கொடுத்தாங்க, இதை வந்து நம்மளால் தெளிவாக அறிந்து கொள்ள முடியலை அப்படிங்கிறார் ஆசிரியர். அது மட்டும் இல்லை, சோழனுடைய மன்னனுடைய போர்ப்படையில் பாருங்க, அறுபதினாயிரம் யானைகள், ஒன்று ரெண்டு இல்லைங்க, அறுபதனாயிரம் யானைகளும் பல்லாயிரக்கணக்கான குதிரைகளும் இருந்தது. அதனால தான் இந்த சோழப்படை ஆற்றல் மிக்க படையாக இருந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தமிழ் மக்கள் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, மலேசியா, இந்த கிழக்கிந்திய நாடுகளிலும் இலங்கையிலும் பெருந்தொகையினர் குடியேறியிருந்தனர். அப்போ அந்த பே போயிருக்காங்க, கடல் கடந்தெல்லாம் புலம்பெயர்ந்து போயிருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதில் இலங்கையில் ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே போய் தமிழர்கள் குடியேறியிருந்திருக்காங்க. பல்லவர்கள் காலத்திலிருந்து கடலை கடந்து க பல்லவர் அதுக்கு முன்னேருந்து ஆதி காலத்திலே சொல்லுவோம், தமிழர் வாணிகமாக சங்க இலக்கியத்துலேருந்தே சொல்கிறோம் இல்லைங்களா. இது பல்லவர்னு இல்லை, அதுக்கு முன்னாடி சங்க காலத்திலிருந்தே கடலுக்கு அப்பால், கடல் தாண்டி கடல் கடந்து போய் வாணிகம் செய்யக்கூடியது தொடர்பு வந்து இருந்திருக்கு. ஆனால் சோழர், பாண்டியர், சேரர் இவங்க மூவர்கிட்டையுமே கப்பல் படைகள் இருந்தது. ஏதோ சோழர்கள்கிட்ட மட்டும்தான் சிறந்த கப்பல் படைகள் இல்லைங்க, சேரர்கள்கிட்டையும் இருந்திருக்கு, பாண்டியர்கள்கிட்டையும், இந்த மூவர்கிட்டையுமே மூவேந்தர்களிடமுமே சிறந்த கப்பல் படைகள் இருந்திருக்குதுங்க. ஆனால் எவ்வளோ கப்பல், அதை வந்து எப்படி தயாரித்தாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதுல அந்த அளவு, நம்ம கட்டப்பட்ட முறைகள், இன்னவன் அறிவிக்கக்கூடிய நூல்களோ ஆவணங்களோ நமக்கு கிடைக்கல. ஆனால் கடல் கடந்து வாணிபம் செஞ்சுருக்காங்க, கடல் கடந்து அயல் நாட்டுடன் தொடர்பு இருந்திருக்குதுங்கிறது நமக்கு கிடைக்குது. ஆனால் அது எப்படி இன்னும் அதனுடைய தெளிவான முறை நமக்கு கிடைக்கல, அதுக்கு எந்த ஆவணமும் நமக்கு கிடைக்கல. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு ஆட்சிக்கு தலைவன் மன்னன், முன்னவே சொன்னோம். இவன் என்ன பண்ணுவான், அந்த குடிமக்களுடைய நிறை குறைகளை எல்லாம் ஏற்று, விண்ணப்பங்களை ஏற்று அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் போடுவான், ஆணைகளை பிறப்பிப்பான், இந்த இந்த இதுவா அப்படின்ட்டு. அடுத்தது இந்த அரசன் எப்படிங்க ஆணை போடுவான்? இப்போ மாதிரி நம்ம ஏதாவது எழுத்துப்பூர்வமாவா ஏதாவது தெரிவிக்கிறோமா அப்படின்னா, பெரும்பாலும் எப்படின்னா அந்த ஆணைகள் வாய்மொழியாகவே இருக்கும். அரசன் வந்து அரசவையில் சொல்லி இவங்களுக்கு செஞ்சிருங்கன்னு சொன்னால் உடனே கேட்டுக்கு அந்த மாதிரி. ஏன்னா அப்படி சொல் தவறாது. இன்னும் நீங்கள் சொல்லலைன்னா சொல்ல முடியாது. அவ்வளோ நேர்மையாக இருந்தாங்க, அவ்வளோ சரியாக க கணக்கச்சிதமாக நடத்துனாங்க ஆட்சி. அதனால் வாய்மொழியாகவே இருந்தது. இன்னொன்று, அந்த வாய்மொழிக்கு தான் என்னன்னு சொல்கிறோம், திருவாய் கேள்விகள் அப்படின்னு சொல்கிறோம். மன்னனுடைய அந்த அரசாணைக்கு பேர் திரு. ஏன்னா நம்ம சாதாரணமாக இப்போ ஒன்றும் இல்லை, ஆரூர் தான். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலேம்பாரு சுந்தரமூர்த்தி நாயனார். ஆரூரன், ஆனால் சுந்தரமூர்த்தி நாயனார் பிறந்த நாள் அந்த ஊருக்கு திருவாரூர்னு. அவர் பிறந்ததுனால இல்லை, அவர் பிறந்தது திருநாவலூர். ஆனால் அவர் பாடல் பெற்று அவர் புகழ்ந்த ஸ்தலங்கிறனால அது திருவாரூர். எப்படி வந்து ஒரு புனிதமாக நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மன்னனுடைய வாய்மொழியை திருவாய், அது திரு போட்டுக்கிறோம், சிறப்பு மரியாதை அடைமொழி, திருவாய்க்கேள்வி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆணையை கேட்டுட்டு யாருக்கு இது சரியாக போகணுமோ உரியவர்களுக்கு எழுத்து மூலம் அனுப்பி வைக்கக்கூடிய பொறுப்பும் இருந்திருக்கு. அன் மன்னன் வாய்மொழியை ஆணை பிறப்பிப்பான். அவன் பிறப்பித்த அந்த ஆணையை எழுத்து பூர்வமாக, எழுத்துன்னா ஓலைச்சுவடியில் எழுத்துப்பூர்வமாக எழுதி அனுப்பக்கூடிய அந்த பொறுப்புடையவனுக்கு என்ன தெரியுங்களா பேர்? திருவாய்க்கு அவன் பேர் பாருங்க, அவனுக்கும் திருவாய்க்கேள்வின்னு தான் பேர். மன்னனுடைய வாய்மொழியாக சொன்ன அந்த ஆணைக்கு திருவாய்க்கேள்வின்னு தான் பேர். அதை பொறுப்பாக உரியவர்களுக்கு யார் வந்து ஒரு குறை கேட்குறாங்களோ அவங்களுக்கு அதை வந்து மன்னனுடைய ஆணையை அனுப்பி அந்த அனுப்பி வைக்கக்கூடிய பொறுப்புடையவனுக்கும் திருவாய்க்கேள்வி அப்படிங்கிறதே பெயருங்க. சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஒரு மூன்று நான்கு பக்கத்திற்கு நம்ம பார்த்துருக்கோம். இதனுடைய தொடர்ச்சி நம்ம அடுத்த காணொலியில் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய வகுப்பு அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் நம்ம மூல நூல்களை வைத்து தான் வகுப்பு நடத்துகிறோம். மூல நூல்களிலிருந்து தான் வினாக்கள், வகுப்பு எல்லாமே நம்ம அதை அதை அடிப்படையில் தான் செய்கிறோம். எல்லா அலகும் மிக டெப்த்தாக நம்ம நடத்திகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளது மட்டும் இல்லை, தேர்வு நோக்கத்தில் மட்டும் இல்லை, நிறைய நீங்கள் நாலேஜ் கெயின் பண்ணுற அந்த நோக்கத்துலையும் நிறைய விஷயம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் நம்ம தமிழ்ச்சோலை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.